எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பொட்டேட்டோவை பயன்படுத்தி, அதாவது உருளைக்கிழங்கை பயன்படுத்தி உருளைக்கிழங்கு மஞ்சூரியன் ஸ்டைலில் ஒரு கிரேவி பதத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு போட்டுட்டு லைட்டாக மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பஜ்ஜி மாவு பதத்தை விட கொஞ்சம் தண்ணி பதமாகவே இருக்கட்டும். அந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம வந்து பொட்டேட்டோஸ், அதாவது உருளைக்கிழங்குலாம் வந்து நம்ம இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீட் நீட்டாக நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இதில் போட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் சோக் பண்ணிடுங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொஞ்சம் நேரம் அதை அப்படியே அதில் போட்டு ஊற வச்சுருங்க. இது வந்து நீங்கள் பஜ்ஜி மாவு மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மொறு மொறுன்னு வராது, பஜ்ஜி மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் லைட்டாக அந்த மாவு இந்த கிழங்கு எல்லாத்துலேயும் ஒரு கோட் ஆகிற மாதிரி லேசாக மேலே பிடிச்சிருக்கிற மாதிரி அந்த மாதிரி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அதை அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறமா நம்ம இதை வந்து பொரித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் அந்த கலவையை வந்து உருளைக்கிழங்கு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் தேவையான அளவு பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி பரந்து அகலமான அந்த மாதிரியான பேன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சமான ஆயிலில் உங்களுக்கு வந்து நல்லா நிறைய பொரிச்சு எடுக்க முடியும். கடாய் மாதிரியான பாத்திரம் வச்சிங்கன்னா நடுவில் மட்டும்தான் இருக்கும், எல்லாம் ஒன்று சேர்ந்துடும். நீங்கள் போடுறப்போ எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நல்லா சூடு எண்ணெய் இருக்கும்போது நீங்கள் வந்து இதை போட்டுருங்க. கொஞ்சம் அது போட்டுட்டு அது லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து உடனே எடுத்துடலாம். ஏன் அப்படி நம்ம எடுத்துடுறோம் அப்படின்னா, ரொம்ப போட்டு நீங்கள் எடுக்கிறத விட ரெண்டாவது வாட்டி அகெயின் நீங்கள் போட்டு எடுக்கும்போது கொஞ்சம் அது நல்லா உள்ள வரைக்கும் நல்லா வெந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். வெறுமனை சாப்பிட்றதுக்கு அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக ஃப்ரை ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அகைன் இது கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பியும் வந்து நான் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்தளவுக்கு இது இன்னும் ஃப்ரை ஆகலை, பாதி குக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் அதை வந்து திருப்பியும் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்ததையே மறுபடியும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இது கூட கொஞ்சம் நம்ம அந்த கலர் மாறுற வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்தோடனே இப்போ நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது இது தனித்தனியாக ரொம்ப நல்லாயிருக்கும். வெறுமனையே கூட நீங்கள் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ அதே ஆயிலே நான் கொஞ்சமாக பூண்டு தட்டி சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக வந்து இஞ்சியும் நான் கட் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு வந்து நல்லா இப்படி இருந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் முடிஞ்சால் வெங்காயம் இன்னும் கூட ஃபைனாக கூட கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வாயில் தட்டுப்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அளவு, இல்லை எனக்கு வாயில் வெங்காயம் தட்டுப்பட வேண்டாம், கொஞ்சம் பொட்டேட்டோ மட்டுமே இருக்கிற மாதிரி கூட நல்லா நீங்கள் ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நான் இன்றைக்கி வந்து ஷெஷ்வான் சாஸ் ஆட் பண்ணுறேன். இந்த ஷெஷ்வான் சாஸ் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து டொமேட்டோ கெச்சப் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் சேர்த்துட்டு கொஞ்சம் காரத்தூளும் நீங்கள் சேர்த்துட்டு இந்த ரெசிபி இப்படியே நீங்கள் பண்ணலாம். நான் வந்து செஷ்வான் சாஸில் வந்து ஆல்ரெடி காரமாக இருக்குங்கிறதுனால இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. ஜஸ்ட் அந்த சாஸ் மட்டும் கொஞ்சமாக ஊற்றிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஷெஷ்வான் சட்னி கூட நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த செஷ்வான் சாஸ்லேயே சோயா சாஸ்லாம் இருக்குங்கிறதுனால நான் தனியாக எதுவுமே ஆட் பண்ணலை. நீங்கள் வந்து கெச்சப் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா சோயா சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. க்ரீன் சில்லி சாஸோ இல்லை ரெட் சில்லி சாஸோ அதையுமே கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வழக்கமாக நம்ம மஞ்சூரியன் ரெசிபீஸுக்கு எந்த மாதிரிலாம் ஆட் பண்ணுவோம் சாஸஸ், அதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து கொஞ்சமாக வந்து திக்காகணுங்கிறக்காண்டி கார்ன்ஃப்ளவர் லைட்டாக கரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. டக்குன்னு உங்களுக்கு கட்டி ஆகிடும். ஸோ அதனால் அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, சட்டுன்னு அந்த ஊற்றுற இடத்துல உங்களுக்கு இறுக்கி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த பொட்டேட்டோஸ் இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கு வறுத்து எடுத்துருக்கோம் இல்லையா, அதை அப்படியே அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் சாப்பிட்றப்போ அப்படி செஞ்சுட்டு உடனே நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஏற்கனவே அந்த பொட்டேட்டோ ஊற ஊற வந்து ரொம்ப சாகி ஆகிடும். இது நீங்கள் சாப்பிட்ற டைமிங்கில் இந்த மாதிரி போட்டுட்டு உடனே எடுத்து சாப்பிட்றப்போ அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா ஓரளவு கடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சொத சொதன்னு ஆகாமல் இருக்கும். தேங்காய் பால் சாதம், நெய் சாப்பாடு, அப்புறம் வெரைட்டி ரைஸ் எது எதுக்கு இருக்கோ அதுக்கெல்லாம் லைட்டாக இருக்கிற அந்த மாதிரியான ரைஸுக்கு, ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் இது வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கிரேவியோடு நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சமாக வந்து நான் வறுத்த எள்ளு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். அது கொஞ்சம் நான் வாயில் கடிப்படுறப்ப நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா விட்டுறலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கடைசியாக மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான பொட்டேட்டோ மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சுங்க. வெரைட்டி ரைஸோடு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி ஃப்ரைட் ரைஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பரான அந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.